ஓம் நம சிவாய. சண்முகநாதன் திருவடி பாதம் பணிந்து குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு விவாகரத்து தரும் புதன். இதை பற்றிய விளக்கமாக பார்ப்போம். திருமணம் நடைபெறும் காலத்துல புதன் திசை நடந்தாக்கா அந்த ஜாதகரும் சரி, ஜோதிடரும் சரி, அவரை சார்ந்தவரும் சரி, கொஞ்சம் கவனமாக கையாளுவது சிறப்புன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, புதனாகப்பட்டவர் காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு 12ஆம் வீட்டு அதிபதி. இந்த அதிபதியாகிய புதன் விவாகரத்து தருவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நான் சொல்லுவேன். நாம மேற்கொண்ட திருமணம் பற்றிய ஆய்வுல இந்த புதன் வலுவில்லாத பட்சத்தில் அதிகமான ஜாதகங்கள்ல விவாகரத்தை தந்திருக்கு. எப்படி வலுவில்லாமல் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று 6, 8, 12 மறைவது, அல்லது பாவ கிரகங்களோடு தொடர்பு பெறுவது, அல்லது பாதகாதிபதியான அந்தஸ்து பெறும் பொழுது தசாநாதனோடோ அல்லது புத்திநாதனோட தொடர்பு பெற்றாலும் வலுவில்லாத புதனின் தசாபுத்தி நடந்தாலும் அது பிரிவினையை தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த புதனின் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் தொடர்பு கொண்ட தசாபுத்திகள் வலுவில்லாத பட்சத்திலும் அந்த புதன் விவாகரத்தை தருகிறது. அதே போல் கோச்சாரத்தில் புதனின் நட்சத்திரங்களில் திருமணம் நடைபெறும் பொழுதும் அந்த புதனாகப்பட்டவர் கோச்சாரத்தில் வலுவில்லாமலும், அதாவது அந்த நட்சத்திரத்திற்கு 6, 8, 12 அமைந்தாலும் அந்த திருமணங்கள் விவாகரத்துல தான் முடியுது. ஆகையால புதனுடைய தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது ஜாதகரும் சரி ஜோதிடரும் சரி மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லதுன்னு நான் சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு அளிக்கும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.